Hari Om. Gururbrahma channel நேயர்கள் அனைவருக்கும் தினசரி தொடர்ந்து பார்த்தும் கேட்டும் நல்லாதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள் அனைவருக்கும் கூட அடியேனுடைய முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நமஸ்காரம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்ததான சங்கத்தமிழ் மாலை திருப்பாவை பாசுரம் பத்து கற்றுக்கொள்வோம். நோற்று நோற்று சுவர்க்கம் சுவர்க்கம் புகுகின்ற புகுகின்ற அம்மனாய் அம்மனாய் மாற்றமும் மாற்றமும் தாராரோ தாராரோ வாசல் வாசல் திறவாதார் திறவாதார் நாற்ற நாற்ற துழாய்முடி துழாய்முடி நாராயணன் நாராயணன் நம்மால் நம்மால் போற்ற போற்ற பறைத்தரும் பறைத்தரும் புண்ணியனால் புண்ணியனால் பண்டொரு நாள் பண்டொரு நாள் கூற்றத்தின் கூற்றத்தின் வாய்வீழ்ந்த வாய்வீழ்ந்த கும்பகரணனும் கும்பகரணனும் தோற்றும் தோற்றும் உனக்கே உனக்கே பெருந்துயில்தான் பெருந்துயில்தான் தந்தானோ தந்தானோ ஆற்ற ஆற்ற அனந்தலுடையாய் அனந்தலுடையாய் அருங்கலமே அருங்கலமே தேற்றமாய் தேற்றமாய் வந்து வந்து திரவேலோ திரவேலோ ரெம்பாவாய் ரெம்பாவாய்.
நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்ற துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்ற பறை தரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய்வீழ்ந்த கும்பகரணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோரெம்பாவாய். நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத் துழாய் முடி நாராயணன் நம்மால் போற்ற பறை தரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய்வீழ்ந்த கும்பகரணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்ற அனந்தலுடையாய் அருங்களமே தேற்றமாய் வந்து திரவேலோரெம்பாவாய் என்பதாக ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்ததான திருப்பாவை பிரபந்தத்தினுடைய பத்தாவது பாசுரம் அமைந்திருக்கிறது. இந்த பாசுரத்தினாலே பகவானுடைய திருநாமத்தை பாட வேண்டும் என்கின்றதான விஷயத்தை ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் வலியுறுத்துகின்றார். திருப்பாவை பிரபந்தத்தை பாராயணம் செய்ய வேண்டும். மனது ஒன்றி மிக்க ஆர்வத்தோடு இந்த பாசுரங்களை எல்லாம் பாராயணம் செய்வது, திரும்ப திரும்ப சொல்லுவது மிக்க நன்மையை கொடுக்கக்கூடியது. அடியேனுடைய விளக்கம், பொருள் விளக்கம், இந்த பாசுரத்தினுடைய பொருள் விளக்கம் இந்த வீடியோவினுடைய டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்திருக்கிறேன். அந்த லிங்க் வழியாக சென்று தாங்கள் இந்த பத்தாவது பாசுரத்தினுடைய பொருள் விளக்கத்தை அறிந்து கொள்ளலாம். தங்கள் உறவினர்கள், நண்பர்கள், அன்பர்கள், தெரிந்தவர்கள், அக்கம் பக்கத்தவர்கள் அத்தனை பேருக்கும் இதை சொல்லுவதினால அவர்களும் இந்த பாசுரத்தை அறிந்து கொள்ளுவதற்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுகிறது. பாசுரத்தினுடைய பொருள் உணர்ந்து அனுபவித்து பாராயணம் செய்வதினால பகவானுடைய அனுகிரகம் நமக்கு நிச்சயமாக கிடைக்கிறது. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்துள்ளதான இந்த திவ்ய பிரபந்தம் திருப்பாவையினுடைய இந்த பாசுரம் பத்தினை நாம் அனுபவித்து பாடுவோம், பாராயணம் செய்வோம். பங்கைய கண்ணான் எம்பெருமாள் கண்ணனெம்பெருமாளுடைய திருப்பெரும் கருணையை அனுபவிப்போம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.